இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் ரொம்பவும் நிறைய பேசப்படுது. அந்த வீடியோக்கும் கமெண்ட் செக்ஷன்லேயும் நிறைய கமெண்ட்ஸ் வருது. என்னன்னா, இந்த கத்தியால குத்தப்பட்ட அந்த இளைஞருக்கு தான் நிறைய சப்போர்ட் வர மாதிரி நிறைய கமெண்ட் செக்ஷன் வந்தது. சென்னையில கிண்டியில இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனையில பணிபுரிகிற மருத்துவரை சுரேஷ் என்பவர் பார்த்தீங்கன்னா கத்தியால குத்திருக்காரு. இப்ப அந்த மருத்துவர் அதே மருத்துவமனையில தீவிர சிகிச்சை பிரிவுல சிகிச்சையில இருக்காரு. எதனால அந்த இளைஞர் அவரை கத்தியால குத்தினாரு, அந்த அளவுக்கு அந்த மருத்துவர் அவர்கிட்ட என்னதான் பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக நம்ம இந்த வீடியோவில் பார்த்துடலாம். என்னன்னா, சுரேஷ் என்பவர் பார்த்தீங்கன்னா, அதாவது மருத்துவரை தாக்கியவர் சுரேஷ் என்பவர் பார்த்தீங்கன்னா பெருங்காலத்தூரை சார்ந்தவர். அவங்களோட அம்மாக்கு கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு முன்னே உடல்நல குறைவு ஏற்படுது. அதனால போயிட்டு ஹாஸ்பிட்டலில் செக் பண்றாங்க. அங்கதான் அவங்களுக்கு தெரியுது அவங்க புற்றுநோயால பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு விஷயம் அவங்களுக்கு தெரிய வருது. ஃபர்ஸ்ட் ஸ்டேஜில் இருக்காங்கன்னு தெரிய வருது. அதனால ஒரு தனியார் மருத்துவமனையில அவங்க சிகிச்சை பெற்றுட்டு வராங்க. அங்க போக போக பார்த்தீங்கன்னா நிறைய செலவுகள் நிறைய ஆகுது. அதனால தொடர்ந்து அங்க அவங்களால அந்த ட்ரீட்மெண்ட்டை எடுக்க முடியல. அதனால அங்க இருக்கிற ஒரு செவிலியரோட உதவியோட அவங்க தான் சொல்றாங்க என்னன்னா, கிண்டியில ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கு, இங்க போனீங்கன்னா நல்லாவே பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதாவது மே மாசம் இவங்க இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. அப்பல இருந்து பாத்தீங்கன்னா புற்றுநோய்க்கான சிகிச்சையை இவங்க அந்த ஹாஸ்பிட்டல்ல எடுக்கிறாங்க. அந்த புற்றுநோய் எடுத்த அம்மாவோட பையன்தான் இந்த டாக்டரை கத்தியால குத்திருக்காரு. அந்த doctor தான் இந்த அம்மாவுக்கு இந்த புற்றுநோய்க்கான சிகிச்சையும் கொடுத்து இருக்காரு. கிட்டத்தட்ட அவங்க அக்டோபர் மாசம் வரைக்குமே அந்த ஹாஸ்பிட்டல்ல தான் தொடர்ந்து டெய்லியும் போயிட்டு செக் பண்ணிட்டு அங்கதான் சிகிச்சையெல்லாம் எடுத்துட்டு வராங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அக்டோபருக்கு அப்புறம் என்ன ஆச்சுன்னா அவங்களால அந்த வலியை தாங்க முடியல. அதனால ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. அங்க பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல இருக்க ஒரு மருத்துவர் பார்த்தீங்கன்னா இவங்களோட ரிப்போர்ட் எல்லாத்தையும் பார்த்துட்டு என்ன சொல்றாருன்னா, இவங்களுக்கு புற்றுநோய் பார்த்தீங்கன்னா ரொம்பவும் தீவிரமாயிடுச்சு, இவங்களை காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இவங்களுக்கு கொடுத்த அந்த மருந்துகள் பார்த்தீங்கன்னா சைடு எஃபெக்டை கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தையும் இவங்க சொல்றாங்க. இதனால ரொம்ப ஆத்திரம் அடைஞ்சும் அவங்க அம்மாவோட அந்த வலியை தாங்க முடியாத அவங்க துடிக்கிறத பார்த்து மனவேதனைக்கால அந்த இளைஞர் பார்த்தீங்கன்னா உடனே மருத்துவமனைக்கு போயிட்டு அந்த doctor கிட்ட கேட்கிறாரு. அதுக்கு அவரு என்ன சொல்றாருன்னா, சரியான பதில் கொடுக்காத அவரை புறக்கணிச்சதாகவும் சொல்லப்படுது. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு சொல்லிட்டும் தெரியல. அதெல்லாம் அப்படியே இவர் டெய்லியும் வீட்டுக்கு வந்து இவங்க இந்த வழியெல்லாம் பார்க்கும்போது இன்னுமே ரொம்பவும் மன உடைச்சலுக்கும் ஆளாகிறாரு. அதே சமயம் ரொம்ப கோபத்துக்கும் ஆளாக்கப்படுறாரு. அதனால என்ன பண்றாருன்னா, அங்க போயிட்டு மருத்துவர் இருக்கக்கூடிய அந்த ஒரு அறைக்கு போயிட்டு கதவை சாத்திட்டு அவரை தாக்கியதா சொல்லப்படுது. தாக்கின ஒன்னையுமே என்ன ஆகுதுன்னா, உடனே தாக்கி அங்கே போயிட்டு தாக்குறாரு. தாக்கிட்டு இவர் வெளியே வந்தோடனே எல்லாருமே அப்படியே பார்த்துட்டு கத்துறாங்க. உடனே அங்கே போலீஸார் வந்து இவரை அழைச்சிட்டு போயிட்டு இவரை கைதும் பண்ணிட்டாங்க. கைது பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் இவர் இந்த விஷயத்தெல்லாம் சொல்ல ஆரம்பிக்கிறார். இது மாதிரி ஆச்சு, இப்போ நம்ம ஸ்டார்டிங்ல சொன்ன விஷயத்தெல்லாம் இவர் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் என்னன்னா இவங்க அம்மா அவங்க சைடு இருந்து ப்ரெஸ்ஸுக்கு சில ரிப்போர்ட்டும் கொடுக்கப்படுது. என்னன்னா, நான் ஸ்டார்டிங்ல சேர்ந்தப்பே எனக்கு சரியான ஒரு மதிப்பு இங்கே கொடுக்கப்படலை, ஒரு மட்டமாக தான், ஒரு கீழ் மட்டமாக தான் அப்படி தான் நடத்துவாங்க, சரியாக பேச மாட்டாங்க, சரியாக ஆன்சர் பண்ண மாட்டாங்க, இப்படி தான் எங்களை நடத்திட்டு இருந்தாங்க, இங்கிலீஷ்லேயே நிறைய வார்த்தை சொல்லி எங்களை திட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு என் பையன் செஞ்சது தப்பு தான், என் மேலே இருக்க அந்த ஒரு பாசத்துல தான் செஞ்சிட்டான், அவனை ஒன்றும் செஞ்சிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அந்த இளைஞரும் காவல்துறையினர் சொன்னது என்னன்னா, இந்த விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்லி முடிச்சுட்டு என்ன சொல்றாருன்னா, நான் இதனாலதான் பண்ணேன், இதனால என்னை என்ன செய்யணும்னா செஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரும் அந்த ஒரு வார்த்தைய சொல்றாரு. இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் ரொம்பவும் நிறைய பேசப்படுது. அந்த வீடியோக்கும் கமெண்ட் செக்ஷன்லேயும் நிறைய கமெண்ட்ஸ் வருது. என்னன்னா, இந்த கத்தியால குத்தப்பட்ட அந்த இளைஞருக்கு தான் நிறைய சப்போர்ட் வர மாதிரி நிறைய கமெண்ட் செக்ஷன் வந்தது. என்னன்னா, உண்மையாலுமே இந்த விஷயம் நடக்குது, எந்த அரசு மருத்துவமனையிலுமே யாருமே அங்க வர பேஷண்ட்டை சரியா மதிக்கிறது இல்லை. அங்க கிளீனிங் ஒர்க் பண்றவங்கள இருந்து செவிலியர்ல இருந்து doctor வரைக்குமே யாருமே சரியா நடத்துறது கிடையாது. ஒரு 100ல 10% பேர் தான், அதாவது அவங்க மட்டும்தான் நல்லபடியாக நடந்துக்கிறாங்க. 100ல ஒரு ஆள் இல்லை ரெண்டு ஆள் மட்டும்தான் ஓரளவுக்கு நடந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சொல்றதுக்கு முன்னவே நம்ம என்ன பிரச்சனை இருக்கு அப்படின்னு நம்ம பேசிக்கிட்டே இருக்க முன்னையுமே அவங்க மட்டும் எழுத ஆரம்பிச்சிடுறாங்க, இந்த அளவுக்கு அலைய விடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் நிறைய கமெண்ட்ஸ் வந்துச்சு. என்னதான் இவ்வளோ கமெண்ட்ஸ் எல்லாமே வந்திருந்தாலும் ஒரே விஷயம்தான், இந்த இடத்துல அந்த இளைஞரோட அந்த ஒரு லைஃபே வேஸ்ட் ஆக்கப்பட்டிருக்கு. அதே சமயம் என்னதான் அந்த doctor என்ன ஒன்றா சொல்லியிருக்கட்டும், அவருக்கும் ஒரு ஃபேமிலி இருக்கு, அவருக்கும் ஒரு லைஃப் இருக்கு. அதே சமயம் அந்த doctor பார்த்தீங்கன்னா ஒரு இருதய நோயாளியா, அதுக்காக அவர் நிறைய மருந்துலாம் எடுத்துக்கிட்டு வர்றாராம். இதுவும் அதே இது எல்லாமே இருக்கு. வேற ஒரு விதத்துல கூட நம்ம கண்டிச்சிருக்கலாம், அதே சமயம் ஒரு வேற கண்டிச்சிருக்கலாம். எல்லாத்துக்குமே ஒரு கொலை பண்றது ஒரு சண்டை தான் தீர்வாகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவே முடியாது. அந்த இளைஞர் பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா மேல இருந்த ஒரு பாசத்தால தான் இப்படி ஒரு விஷயத்த பண்ணிட்டாரு. கமெண்ட் செக்ஷன்லேயே நிறைய பேர் அதான் சொல்லியிருந்தாங்க, எல்லாருக்குமே அம்மான்னு ஒருத்தவங்க இருக்காங்க, இப்படி பண்ணா யாருக்கா இருந்தாலுமே கோபம் வரும். அதே சமயம் இதுக்கப்புறம் யாருன்னா doctor ஹாஸ்பிட்டலுக்கு வர பேஷண்ட்டை இப்படி பேசினாங்கன்னா சுரேஷ் கண்டிப்பா உன்னோட பேர் தான் ஞாபகம் வரும், இன்னிலிருந்து அரசு மருத்துவமனைக்கு ஒரு விடியல் உன்னால வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டோம் நிறைய பேர் கமெண்ட்ல சொன்னாங்க. கமெண்ட் செக்ஷன்ல நீங்க என்ன ஒன்னா சொல்லிட்டு போங்க, இந்த இளைஞரோட லைஃபே இப்ப வேஸ்ட் ஆகி போயிருக்கு, அதான் உண்மை.